வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு டிசம்பர் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் சென்னையில் இருந்து 340 கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கியதில் எந்த தவறும் இல்லை என்று கூறியுள்ளார். அத்துடன் தமிழகத்தில் வெள்ள பாதிப்புக்கு தேவையான உதவியை மத்திய அரசு செய்ய வேண்டும். உடனடியாக 2000 கோடி ரூபாயையும் மத்திய அரசின் வல்லுநர் குழு ஆய்வுக்கு பின் பாதிப்புக்கான நிவாரண நிதியையும் மத்திய அரசு வழங்க முதலமைச்சர் கேட்டுள்ளார். பெரிய வெள்ளத்தில் தண்ணீர் அதிகமாக செல்லும் போது அந்த சக்தியை ஈடு கொடுக்க முடியாமல் திருவண்ணாமலை அருகே உயர்மட்ட பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம். அதில் என்ன என்பதை வல்லுநர் குழு ஆய்வு செய்து அறிவிப்பார்கள். ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதும் கொடுக்காததும் முதலமைச்சரின் விருப்பம். அதில் யாரும் தலையிட முடியாது. செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்லும் போது அமைச்சராகத்தான் இருந்தார். சிறையிலும் சிறிது நாட்கள் அமைச்சராக இருந்த பின் பதவியை ராஜினாமா செய்தார். சிறையில் இருந்து வெளியே வந்த பின் அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கியதில் எந்தவிதமான தவறும் எங்களுக்கு தெரியவில்லை என்றும் அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். மருத்துவத்துறையை அதல பாதாளத்தில் தள்ளிய திமுக அரசுக்கு தனது கண்டனம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மின்வெட்டு காலங்களில் அரசு மருத்துவமனைகள் முடங்காமல் இருக்க ஜெனரேட்டர் வசதிகளோ, எல்லா நேரங்களிலும் சிகிச்சை அளிக்க போதிய மருத்துவர்களோ இல்லாத அவல நிலைக்கு மருத்துவத்துறையை அதல பாதாளத்தில் தள்ளியிருக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என்றும், திமுக ஆட்சியில் முதலமைச்சரோ மக்கள் வெள்ளத்தில் தத்தளிப்பது குறித்த எந்த அக்கறையும் இன்றி கூட்டணி கட்சி கூட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறார். அமைச்சரோ தனக்கு ஒரு துறை இருப்பதையே மறந்துவிட்டு வாரிசுக்கு பிறந்த நாள் விழா எடுப்பதில் மட்டுமே முனைப்பாக இருக்கிறார். மக்கள் பற்றிய சிந்தனையே இல்லாத திமுக ஆட்சியாளர்கள் உடனடியாக விழித்துக் கொண்டு தங்கள் துறைசார் பணிகளை இனியாவது கவனிக்க வேண்டுமென்று வலியுறுத்துகிறேன் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மானாமதுரை அரசு மருத்துவமனையில் நோயாளி ஒருவருக்கு தையல் போடும் நேரத்தில் திடீர் மின்வெட்டு ஏற்பட்டது. அப்போது மருத்துவமனையில் உள்ள ஜெனரேட்டர் எதிர்பாராத விதமாக பழுதாகிவிட்டதால் இடைப்பட்ட நேரத்தில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் தலையில் தையல் போட்டு சிகிச்சை அளித்ததை தன்னுடைய விளம்பரத்திற்காக எதிர்க்கட்சித் தலைவர் அரசியல் செய்கிறார். எக்ஸ் தளத்தில் எழுத எதுவும் கிடைக்காதா என்று தினமும் ஏங்கும் ஆண்ட்ராய்டு போபியோ வந்து பழனிசாமியை ஆட்டி படைக்கிறது போல எந்த சூழலிலும் அரசு மருத்துவமனைகள் செயல்பட ஜெனரேட்டர் உட்பட எல்லா முன்னேற்பாடுகளுடன் தான் அரசு மருத்துவமனைகள் திராவிட மாடல் ஆட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. காலி பணியிடங்கள் ஏற்படும் போதெல்லாம் மருத்துவர்கள் நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். வரும் ஜனவரி 5ஆம் தேதி கூட 2553 மருத்துவர்கள் பணியிடங்களுக்கு தேர்வு நடைபெறுகிறது என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் தனியார் கட்டுமான நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள், மதிப்பீட்டாளர்கள் சேர்ந்து நூதன முறையில் வீட்டுக்கடன் மோசடி செய்துள்ளனர். விற்கப்படாத வீடு மற்றும் மனைகளை அதிக விலைக்கு மதிப்பை உயர்த்தி போலி ஆவணங்கள் மூலம் வங்கியில் கடன் மோசடி செய்யப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கை சிபிஐக்கு மாற்றியதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. விஷசாராய வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தால் அதன் விசாரணை முடிய காலதாமதமாகும். தமிழ்நாடு காவல்துறையே விசாரணையை தொடர்ந்து நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக, பாமக, பாஜக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு சந்தையில் ஒரு முருங்கைக்காய் 50 ரூபாய் முதல் 55 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ 400 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மழை மற்றும் வரத்து குறைவால் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ 500 ரூபாய் வரை விற்பனையாகிறது. சென்னையின் பல்வேறு இடங்களில் போதை மாத்திரைகளை சப்ளை செய்த 4 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குன்றத்தூரில் பதுங்கியிருந்த 4 பேரை வண்ணாரப்பேட்டை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். காய்கறி வியாபாரி வெங்கடேஷ், கூலி தொழிலாளி சூரியபிரகாஷ், தனியார் வங்கி இன்சூரன்ஸ் பிரிவு ஊழியர் ஆகாஷ் ராஜா மற்றும் 17 வயது சிறுவன் ஒருவனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை தடுத்து நிறுத்தியதற்கு எதிராக மக்களவையில் காங்கிரஸ் எம்பி KC Venugopal ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் வழங்கியுள்ளார். அதானி விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கோரி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இரண்டாவது நாளாக தர்ணாவில் ஈடுபட்டனர். காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி, ராஷ்டிரிய ஜனதா தளம், சிவசேனை, உத்தவ் பிரிவு, இடதுசாரிகள் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் நாடாளுமன்ற மகர வாயில் படிக்கட்டுகளில் நின்றபடி இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என்று அத்தொகுதி காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி தலைமையிலான கேரள எம்பிக்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். நில முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறது என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் அவையில் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு இந்தியா ஆதரவு தெரிவித்துள்ளது.